சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து நிற்குது. இன்னைக்கு வரைக்கும் இந்திய எப்படியாச்சும் திணிச்சு தமிழ் மொழியை அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசுடைய எண்ணமா இருக்குது. ஆனா என்னைக்கெல்லாம் இந்திய திணிக்கணும் அப்படின்னு அவர்கள் ஒவ்வொரு செயலா உள்ள நுழையும் போது அந்த இடத்துலலாம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிள்ளைகள் முளைத்து அதை வந்து தவிடுபொடி ஆக்கிடுறாங்க. இன்னைக்கு வந்து தளபதி அவர்களும் எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களும் அதை தொடர்ந்து செயலாற்றி கொண்டுட்டு இருக்காங்க. அதுதான் பார்த்துட்டு இருக்கோம் நம்மளும் தொடர்ந்து. மொழி அழிந்த வரலாறு பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கும்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிச்சுட்டு இருந்த ஒரு நேரத்துல கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்கும்னு நினைக்கிறேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியால வழக்கறிஞர் அண்ணன் வில்சன் அவர்கள் ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார். மிக அருமையான ஒரு கடிதம். மொழி அழிந்த வரலாறு அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பு கட்டுரை அது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இங்கிலாந்து வந்து யார் வந்து இங்கிலாந்து வந்து அதாவது ஆயிரத்தி அறுபத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஆயிரத்தி அறுபத்தி ஆறு, சரியா? ஸோ ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தை வந்து ஒரு மன்னர் வந்து கைப்பற்றுறாரு. இங்கிலாந்து அப்படின்னோன்னா நம்மளுக்கு என்ன மொழி ஞாபகம் வரும்? ஆப்வியஸ்லி அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு ஒரு நாடு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆனா அங்க வந்து உண்மையா ஆங்கிலோ சாக்சன் அப்படிங்கிற மொழி தான் பேசிட்டு இருந்தாங்க. இங்கிலாந்துடைய உண்மையான மொழி ஆங்கிலோ சாக்சன். ஸோ அந்த அந்த மன்னர் கைப்பற்றதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, லத்தீன் அப்புறம் ஆங்கிலோ நார்மன் அப்படிங்கிற மொழியை வந்து திணிக்கிறாங்க. இப்படி திணிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த ஆங்கிலோ சாக்சன் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது.